ஆய் வந்தா பாயண்டிய. ஏய் என்ன நாய் ஆய் வந்தாடா? ஆய் அந்த கூட சுண்டம். அவன் ஆளு கனமாக்கறல, அவனுக்கு அப்பா அப்பா ஆய் அரை லிட்டர் வாட்டர் கண்ணு எடுத்துட்டு ஓடிக்கிறான்.
எந்த ஆள் சொல்றீங்களா?
ஆய் ஆயா.
ஆயிடாது. ஏய், சீனா.
ஏய் ஏய் ஆயவா, இவ சீனா, இவ சூனா பானா. சூனா பானா என்ன தெரியா? சுப்பையா பாண்டியா. ஏய் சப்பையா பாண்டியா இல்ல, சூ சூ சுப்பையா. மத்த எலி மருந்து வச்சு சாவச்சிடுவேன்.
This is my dance program.
ஆமா, டிசி மோசி dance program. This is a dance program. Puttasi, Aippasi, Karthigai, Margazhi, Thai, Masi, Panguni, Chithirai. வெயில் தாங்கல பல பல.
Hey, this is my dance program. God is a Kali.
ஆத்தா Govinda அங்க வாங்கிக்க திருப்பழம்.
Govinda, சீ சொல்லுங்க. எங்க கொடுக்குறான்?
கோயந்த மாதிரி தான் ஞாபகம். கோவிந்தா
அடிக்க
சாவடுறாவில.
ஐயனாரப்பன் திருவிழா.
ஏய் யாரியாவா? ஐயனார் முனீஸ்வரன் திருவிழா. அம்மா நாய் நாய் அம்மா இறவணும் காசுமாலா கையா கையா
பெரிய பெரிய ஆண்டவர், பெரிய ஆண்டவர், பெரிய ஆண்டவர். ஏம்மா, நீ அதை ஒரு அம்மா மன்னர் மன்னர் ரேமிச கோச்சாமி புகை நாய்சாமி.
நாயசாமி
This is இளவரசர். This is இளவரசர். ஏய், என்ன புரியாத கந்தசாமி.
இல்ல, அவர் சாமியே தான்.
This is Thalapathy. No, this is Vanthi Baby. Munsamy, Munsamy. Ah, this is Narayanasamy, Ramasamy, Ramasamy. Yeah, yeah.
Ramasamy, this is Karuppusamy. Negro man, black man. பார்த்தா கை கை ஊத்துறா, கை காமிக்கிறான். யாரு ரெண்டு பேரும் பேச்சியா? கலர் செட் ஆகல, மூஞ்சி தோல் உரிச்சின்னு வா. பார்த்தா வெள்ளை பெயிண்ட் அடிச்சா கூட கரையில் தானே இருக்கு.
This is my dance program Bharatanatyam. ஏய், பரதநாட்டியம்.
மின்சார கண்ணா.
நம்ம நாட்டு நாட்டி வந்து காக்கா வலிப்பான்.
இந்த சீனாவுல இவனுல இந்த டிக்கி போட்டு
டிக்கி போட்டு நாரல ஊஜா ஐயோ ஐயோ யப்பா. ஏய் யார் எவா? தமிழ்நாட்டில் பாரம்பரியமான நாட்டியம் Bharatanatyam classical dance, your western dance. வேக்காட்டுல sexy dance எல்லாம் வேணாம். டான்ஸ் ப்ரோகிராம் ஆட வேண்டும், பாட வேண்டும்.
ஐயா ஐயா பாடா
ஏய் யார் பாடு? அடி போடி உங்க சப்ப பாடு. நீ பாடு, உங்க அப்பன் பாடு, உங்க அம்மா பாடு, யார வந்து பாடுன்ற? வாத்தா சீனாவிலிருந்து வந்து என்ன பாடுனாரா?
நான் பேச்சு கிடையாதுண்ணா.
நானா பாடு? அவன் பாடுதான்.
நான் பாடு, மன்னர் பாடு, இளவரச பாடு, தளபதியார் பாடு, கம்பெனிலே சுத்தமான பாடு உக்காந்து.
அவன் சுத்தமான பாடு இல்ல, நீக்ரோ பாடு, பிளாக் பாடு. வாத்தா வாயை முடிக்கணும், லைட்ட பாடு.
இது எப்பேற்பட்ட சபை?
ஐயா முன்ன வந்து பேசுங்க.
இந்த சபையில எத்தனை பேர் அமர்ந்திருக்காங்க?
உங்களை வாங்கி கட்டின்னு தான் போக போறேன்.
மன்னர் அமர்ந்திருக்கிறாரு. எல்லாரையும் வந்து
ஓடுமா ஓடுமா போனா கம்முன்னு போய் நான்
டேய், அவன் என்னதான் பேசுறான் ஒண்ணும் புரியலையே.
புரியலையா?
புரியலடா எனக்கு.
ஐயா நீங்க எதனா கேட்க விரும்புறீங்களா? ஆனா வாய்த்தாண்டா ஆறுமுகம்
சரியா? அதெல்லாம்
அவனை பாடுன்னு போயிட்டு இருப்பாரு அவரு.
சரியா? சீனா வந்து தமிழ்நாட்டு நேரத்துக்கு வந்த.
தமிழை நீ கொஞ்சம் கொஞ்சமா தான் கத்துக்கணும். ஒரேவையா கத்துக்கணும், உடம்பு டேஞ்சர் ஆயிடும். ஓவரா டேஞ்சர்.
சரியா? சீனா வந்து வந்தீங்களா? தமிழ்நாட்டுல எங்க ஸ்டே பண்ணிங்கிறீங்க? கேரளாவா? ஒரு ஒரு
கம்யூனிட்டியா எங்க எழுதிட்டா?
கோகநாட்டியா
வாங்க.
அப்படி போயா, அப்படி போய் கிணறு இருக்கும், போய் வீந்து செத்துட்டு போ.
ஐயோ,
யாரா ஒரு கரமாந்திர புரியுதா? புரியா கட்சி பேசுறது கூட புரியும் போலுக்குதா.
இந்த கம்யூனிட்டி முடிட்டு வந்து தாக்காத்துக்கிறியா? கொய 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 கொயனுங்கிறா.
நான் தான் கூட்டு வந்தேன், என்ன தெரியும்?
உனக்கு அறிவு இல்ல? அட்வான்ஸ் கொடுக்கும்போது சொல்லி கொடுத்துல.
அவங்க அம்மா காரி அது மேல லபலபான்றா, அவங்க அப்பா அது மேல லபலபான்றான். ஏதோ ஒன்று கூட்டான்ட்டேன். சரி, அதெல்லாம் ஒரு உனக்கு தமிழை கத்தர போறேன். கொஞ்சம் கொஞ்சமா புடிச்சுக்கணும். இதை புரி பிடிச்சிக்கணும்னா ஓகேவா? முதல்ல பிள்ளையார் சுழி போடு.
பலா சொல்ல முந்திரி கொட்டை. ஏ முந்திரி கொட்டை இல்லடி, பிள்ளையார் சுழி. இன்று இந்த வாஞ்சாத்தி எனக்கு குர்றா, நான் செத்துடுறேன்.
ஓ, நான் என்ன பண்றது?
ஏன் அவளுக்கு இன்னும் தாக்காத்துக்கிற?
கூட்டின்னு வந்து ஏழு எடுக்கிறாள்.
ஆ
சரி விடு. முதல் வார்த்தை அண்ணோட தந்து வேட்டு வாட்டு தர்றேன், போய் சாப்பிடு. போயிச்சு கோலியா. முதல் வார்த்தை போறத குமுறு கஞ்சி தான் வாங்கின்னு வருவேன். ஏ மழை இல்ல நடாதான் கம்பீரமா மழை.
அடுத்த நிமிஷம் பைபாஸ் தூக்கி மூடுவாங்க. மாவள உதறி எடுத்துருவாங்கடி பாப்பா. யாரு வா தர்றா உங்களா?
அவர் தவிர்த்து தான் கீச்சு போச்சு ஐயா. ஆடும்போது கால அகல வச்சு ஆடாத ஸ்டார்.
நம்மை விட்டில் இல்லை. ஏய் டாடி மம்மி விட்டில் தேவையில்லை. நின்னேடாம். ஏய் daddy mummy daddy mummy. San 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 San. Hey ha ha, hey ha ha. Hey daddy mummy daddy mummy.
ஏய் வானா நீதானா?
Hey ha ha, hey ha.
மச்சான் ஓனா
Daddy mummy daddy mummy.
தர புகையா அடிக்க மாட்டான். மாமே சமாய்.
Silent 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 silent. அன்புள்ளவர் நலக்கலாரசிகளே, நாட்டுக்கு நாடு மகாநாடா விளங்கக்கூடிய, இன்னும் நாட்டுக்கு நாடு மகாநாடா விளங்கக்கூடிய ஆர் குன்னத்தூர் கிராமஸ்தலம். இன்னும் இந்த ஆர் குன்னத்தூர் கிராமஸ்தலத்திலே சீர சிறப்போடு எழுந்தருளி நமக்கெல்லாம் அருள்வாழ்ந்து கொண்டிருக்கும் முதற்கண் கடவுளான விநாயகர் பெயரினாலும், இன்னும் மாரியம்மன் பெயரினாலும், இன்னும் ஐயனாரப்பன் பெயரினாலும், எம்பெருமான் ஏழுமலையான் பெயரினாலும், இன்னும் எல்லா வளங்களும் நலங்களும் பெருகி ஊர் செழிக்க உலகம் செழிக்கும், நாடு செழிக்க நகரம் செழிக்கும் என்று கேட்டார் போல் இந்த ஆர் குன்னத்தூர் கிராமஸ்தலமே மென்மேலும் செழித்தோங்க மக்கள் அனைவருமே சிரித்த முகத்தோடு என்னால் எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீர சிறப்போடு பெருவாழ் வாழ வேண்டும் என்று எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக முதற்கான நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று இன்னும் ஆர் குன்னத்தூர் கிராமஸ்தலம் இன்னும் ஊராட்சி மன்ற தலைவர், உபத்தலைவர், நாட்டாண்மை பிரதனம், ஏ கர்ணிகம் போலீஸ் விழா குழுவினர், ஊர் அசோசியம், இளைஞரணி, மகளிரணி, இன்னும் ஐயனார் வகேரா இவர் அனைவரும் ஒன்று சேர்ந்து எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தினை பாராட்டி கிராமத்தில் பணமாக ரூபாய் இருநூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார்கள். அன்னார் குடும்பமானது ஆழ்வால் தனித்து அருகுபால் வேறுன்றி எந்த ஒரு குறையும் இல்லாமல் சீர சிறப்பான பெருவாழ் வாழ வேண்டும் என்று எங்கள் ஆரணி ரோஜா நாடகமன்றத்தின் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
இந்த நீவழியிலே கொடுக்கும் மனம் படைத்த நமது இன்னும் மதிப்புக்குரிய போத்தரி கிராம சேர்ந்த ஆர் பிரபு, வடிவேல் பிரியா மற்றும் அந்த அன்புள்ளங்கள், இன்னும் மதிப்புக்குரிய விசிகா, இன்னும் ஆர் பிரபு பொத்தரி கிராம சேர்ந்த வடிவேல் பிரியா பிரியங்கா அந்த குடும்பத்தின் சார்பாக என்னுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் இன்னும் மதிப்புக்குரிய நமது கிராம சேர்ந்த இன்னும் அன்பு மனைவி திருமண வாழ்த்துக்கள் தெரிவிக்கும் இன்னும் அன்பு ரம்யா அவருடைய கணவர் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் வாழ்த்து தெரிவித்துக்கிறார்கள். எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் சார்பாகவும் அந்த தம்பதிகளுக்கு வாழ்த்து, அவர்கள் பல்லாண்டு வாழ வேண்டும், சகல சௌபாக்கியம் பெற வேண்டும் என்று எம்பெருமானை வேண்டி பிரார்த்தித்து வாழ்த்துகிறோம். அந்த அன்புள்ளங்கள் அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். மன்றத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று மீதி என்ற பிரைஸ் இன்னும் மீதி என்ற பிரைஸ் இன்னும் வேல் டிஜிட்டல் நமது போலீஸ் சேர்ந்த வேல் டிஜிட்டல் அந்த நிறுவன நிறுவனத்தின் சார்பாக எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டு ரூபாய் இருநூறு ரூபாயும், எங்களுடைய நாடக மன்றத்தில் மிக சிறந்த முறையில் பெண் வேடம் நடிக்கக்கூடிய கேட்டவரம் கிராம சேர்ந்த தம்பி அஜித் அவர்களை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மன்னிக்கணும் மன்னிக்கணும். அந்த இப்போ வாசித்த பெயர் வேல் டிஜிட்டல் அந்த நிறுவனத்தின் சார்பாக எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் ஆசிரியர் பிரகாஷ் அவர்களை பாராட்டு ரூபாய் ஐநூறு ரூபாயும், தம்பி அஜித் அவர்களை பாராட்டு ரூபாய் நூறு ரூபாயை வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். நன்றி நன்றி. அதே அன்புள்ளங்கள் இன்னும் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி இன்னும் வேல் டிஜிட்டல் அந்த அன்புள்ளங்கள் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை எங்களுடைய ரோஜா நாடக மன்றத்தின் comedy புயல் அண்ணன் ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாயும் மற்றும் தம்பி வெடிசிரிப்பு வேந்தன் பூவரசன் அவர்களை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாயை வாரி வழங்கியிருக்கிறார்கள். அந்த அன்புள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றி நன்றியினை தெரிவித்துக்கிறோம். நன்றி. தாழ்த்தப்பட்ட யாவரும் முன்னேற வேண்டும் என்று நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்ட அன்பேக்காரை பாருமென்று, நம் நாட்டிற்காக படித்து பாடுபட்ட அன்பேக்காரை பாருமென்று. அண்ணா அவனா அன்பை காரை பாரணா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. அண்ணா அவனா அன்பை காரை பாரணா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா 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 யாரணா. இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. இக்கன புக்கனா எல்லோருக்கும் மக்கனா, இக்கன புக்கனா எல்லோருக்கும் மக்கனா. அண்ணா ஆவண்ணா அண்ணா அவனா அன்பை காரை பாரணா, இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. உண்ணா ஊவனா ஊக்கமாக படிச்சனா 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 படிச்சனா. உண்ணா ஊவனா ஊக்கமாக படிச்சனா, உலக சாதனைய ஒப்பந்தமா கண்டனா, உலக சாதனைய ஒப்பந்தமா கண்டனா. அண்ணாம் ஆவண்ணாம் அண்ணாம் ஆவண்ணா அண்ணா அவனா அன்பை காரை பாரணா இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. என்ன ஐயனா எனக்கெல்லாம் அண்ணனா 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 என்ன ஐயனா எனக்கெல்லாம் அண்ணனா. ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா, ஏழை மக்களுக்கு நல்லறிவை தந்தனா அண்ணா. அவன் நாம் அண்ணாம் அவன் நாம் அண்ணா அவனா அன்பை காரை பாரணா இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. ஐயம் ஐயனா சபாலனா அலனா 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 ஐயம் ஐயனா சபாலனா. ஐயம் தெரிந்தவரே அன்பே காரு பாரணா, ஐயம் தெரிந்தவரே அன்பே காரு பாரணா. அண்ணா அவன் நாம் அண்ணாம் அவன் நாம் அண்ணா அவனா அன்பை காரை பாரணா இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா. ஒன்னா ஒன்னா ஒன்னாக படித்தனா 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 ஒன்னா ஒன்னா ஒன்னாக படித்தனா. அவ்வ அவனா அனைவருக்கும் தலைவனா இன்றைய சட்டத்தை வகுத்து வைத்த அண்ணனா அண்ணா அவன் நாம் அண்ணாம் அவன் நாம் அண்ணா அவனா அன்பை காரை பாருனா இன்னா ஐயனா இவருக்கு இணை யாரணா.
சைலண்ட். இன்னும் கொடுக்க வேண்டும் என்ற வள்ளல் குணம் படைத்த இன்னும் மிது என்ற பிரைஸ், இன்னும் மிது என்ற பிரைஸ் வேலூர் டிஜிட்டல் போலூர் போலூரை சேர்ந்த வேலூர் டிஜிட்டல் என்று சொல்லக்கூடிய உரிமையாளர் இன்னும் பெரும் மதிப்புக்கு மரியாதைக்குரிய அண்ணன் அவர்கள் எங்கள் ஆரணி ரோஜா நாடகம் என்ற ஆசிரியர் இன்னும் ஆரணியைச் சேர்ந்த ஆர் பிரகாஷ் அவர்களை பாராட்டி ரூபாய் ஐநூத்தி ஒன்றும், இன்னும் இங்கே கேட்டவரபாளையத்து கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் அஜித் அவர்களை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்றும், எங்கள் ஆரணி ரோஜா நாடக மன்றத்திலே comedy புயல் இன்னும் விருதூர் கிராமத்தைச் சேர்ந்த ரமேஷ் அண்ணன் அவர்களை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்றும், இன்னும் வெடிசிறப்பு வேந்தன் மோரக்கடூர் கிராமத்தைச் சேர்ந்த இன்னும் சேட்பது அடுத்த மோரக்கடூர் கிராமத்தைச் சேர்ந்த பூவரசர் அவர்களை பாராட்டி ரூபாய் நூத்தி ஒன்று வாரி வழங்கியிருக்கிறார். அண்ணார் குடும்பமானது நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் கேட்டார் போல் மென்மேலும் சீர சிறப்போடு பெறுவார் வாழ வேண்டும் என்று எங்கள் ஆரணி ரோஜா நாடகம் சார்பாக மனமாற வாழ்த்துகிறோம். நன்றி, வணக்கம்.
இன்னும் இந்த இணைவெளியிலே M N S Nagaraj sound service இன்னும் இன்னும் ஒளி ஒளி ஆடியோ அமைப்பாளர் மதிப்புக்குரிய அந்த அன்புள்ளங்கள் நாகராஜ் ஐயா அந்த குடும்பத்தின் சார்பாக எங்களுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வாரி வழங்கியிருக்கிறார்கள். மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்பா, நான் அயல்நாட்டிலே படித்துக் கொண்டிருந்தேன்.
மகனே கதிரவா, நாட்டு எப்படி இருந்தது?
சிறப்போடு இருந்தது, குறை என்பது காண முடியாது.
அப்படியா
அயல்நாட்டில் படித்திருந்தேன். அதை விரைவாக என்னை வரவழைத்த காரணம்
மகனே கதிரவா, எதற்காக வரவைத்தேன் தெரியுமா?
சொன்னால் தானே தெரியும்.
எனக்கு இருப்பதே ஒரே ஒரு மகன், ஒப்பற்ற மகன், செல்வ மகன்.
சைலண்ட் சைலண்ட்.
வளர்ந்து விட்டாய். உனக்கு திருமணம் செய்து கண்குளிர பார்க்க வேண்டும் என்று எங்கள் இருவருக்குமே ஆசை பிறந்து விட்டது.
இருக்க வேண்டியதான தவறில்லை.
திருமணத்திற்கு சம்மதம் தானே?
எனக்கு சம்மதம் தான்.
ஏய், புறப்படு போய் பார்க்கலாம்.
போ போ போ. ஏங்க
நீங்கள் யாரும் போக தேவையே இல்லை.
ஏன் என்ன விஷயம்?
ஏண்டா ஏன்
அந்த சிரமம் உங்களுக்கு தேவையில்லை.
ஒண்ணும் இல்லையா?
எனக்கேற்ற பெண்ணை நானே பார்த்து விட்டேன்.
மகனே, எங்களுக்கு தெரியாம பெண்ணை நீயா பார்த்துட்டியா?
பார்த்து விட்டேன்.
எந்த நாட்டு இளவரசி?
இதே நாட்டை சார்ந்தவள் தான்.
நம்ம நாடா?
ஒருவேளை எங்க அத்தையா இருக்குமா?
ஆ மொத்தடா.
ஏங்க எங்க அத்தை பேட்டா இளவரசிங்க.
ஆமா
நோ நோ நோ, எங்க ஆயாவை தான் இருக்கும்.
அவ செத்து விடுவாடா போடா.
வாயா பள்ளி ஹவல் பாபரு.
மகனே, யார் அது?
இதே நாட்டை சார்ந்தவள், ஏழ்மையான குடும்பத்திலே பிறந்தவள். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் நம்முடைய அரண்மனையிலே வேலைக்காரியாக இருக்கிறாளே கண்ணகி, அவள்தான் காதலிக்கிறேன்.
ஐயா ஐயா ஓடு.
ஏய், அறிவு இருக்கடா உனக்கு? புத்தி இருக்கா உனக்கு?
அப்பா,
படிச்ச நாடு எங்கடா போச்சு அறிவு?
நம்ம தகுதி என்ன தர தரேன்னா ஒரு நாட்டு மன்னர் பரம்பரை, நீ ஒரு இளவரசரு, நம்ம கிட்ட மாசமா நான் கை நீட்டி சம்பளம் வாங்குற ஒரு வேலைக்காரி கல்யாணம் பண்ணத்தா இது வேலைக்கு ஆகாது.
நம்ம மானம் போச்சு, மரியாதை போச்சு, மானம் போச்சு.
வேலைக்கு ஆகாது.
டேய், நம்ம குடும்பம் எப்பேற்பட்ட குடும்பம்?
அதானே
போயும் போயும் வேலைக்காரியாட காதலிக்கிற வேலைக்காரி
அடுத்த வேலை சாப்பாட்டுக்கு வழி இல்ல.
அப்பா, வேலைக்காரியாக இருந்தாலும் அவளும் ஒரு பெண் தானே.
அவளாடா எனக்கு மருமகளா வரத்தே. டேய், எதையும் பேசாத, எதையும் பேசவே கூடாது.
ஏய் சும்மா இருடா.
இந்த திரு அதானே
என்னடா பேசுற? ஆசிரம் கட்டண ஐயா அதிலே வச்ச வாயை இந்த கத்தியா இருக்கணும்
ஏன் போய் வைக்கணும் வாய?
கேள்வி போய்
அப்படியே ஒண்ணு தெரியல உனக்கு.
காதலுக்கு உயர்ந்தவன் தாழ்ந்தவன் ஜாதி மதம் இவையெல்லாம் தேவையில்லை அம்மா.
ஏங்க நீ பாக்காத இருக்கலாம், நாங்க பாப்போங்க.
எனக்கு மனதுக்கு பிடித்திருக்க வேண்டும்.
இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காதுடா.
உன்னை எப்படி ஆளு எவ்வளவு அழகாகல உனக்கு எங்க உனக்காக எத்தனை நாட்டு இளவரசி காத்துக்கிறோம்.
ஆ.
போயுமே கட்டிக்கிட்டு பாவாடை கிடையாது, மாத்தி கட்டி ஒரு புடவை கிடையாது, ஒரு வேலை ஏய்,
ஐயா ஐயா ஐயா,
அழகை பார்த்து வருவதல்ல காதல், மனத்தை பார்த்து.
ஏய் நிறுத்துடா வார்த்தையே.
என்ன சொன்னா நடக்காதுங்க,
அவளுக்கு நமக்கு ஒத்துட்டு வருமாடா.
சரியாவாது.
இந்த திருமணம் கண்டிப்பா நடக்காது, நடக்க விட மாட்டேன்.
தாழ்மையாக கேட்கிறேன், உங்கள் காதல் விழுந்து
அவளை மறந்து விடு. டேய், எவ்வளவு நேரம் கெஞ்சினாலும் சரி, இந்த திருமணத்திற்கு நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்,
ஏய்
அப்பா, திருமணத்திற்கு சம்மதம் இல்லையா?
சம்மதிக்க மாட்டேன்.
அப்படி யாரால் தேவையில்லையே, போகட்டும் இந்த உயிர்.
போடா.
அவள் இல்லை என்றால் நான் இறந்து விடுகிறேன்.
இளவரசி, என்ன இது?
ஆ
சின்ன பொண்ணு இல்ல பாக்கிறதுக்கு தாய் தந்தைக்கு மறுத்து விட்டார் என்பதற்காக உயிரை விட்டு விடுவதா? இந்த அரண்மனைக்கு இருக்கின்ற ஒரே வாரிசு நீங்கதான் மன்னா. காதலித்தது அவரு, வாழ போறது அவரு, வாழ்க்கை நடத்த போறது அவரு, நம்ம ஏன் கொடுக்க நிக்கணும்?
ஆமா. ஆ ஐயா உங்களுக்கு இருக்கிறது ஒரே ஒரு பிள்ளை ஐயா.
அதானே
கோவமா ரெண்டு ஒரு வார்த்தை பேசி அவர் எதனா பண்ணிட்டாக்கா கடைசி நேரத்துல கொல்லி போறதுக்காக ஒரு பிள்ளை வேணும் ஐயா. நடந்தது நடந்து போச்சு, நடக்காத ஆட்டோல போச்சு.
ஏடா போற?
ஆ காலைல வேலையில போற கொடுங்க.
அதான்
என்னங்க விருப்பம் போல விட்டுடுங்க.
ஆ ஆமாங்க, வச்சுக்கிட்டு குடும்பம் போட்டு அவரு விடு.
வாழ்க்கை அவன் கையிலங்க. ஆமாங்க
வளர்த்தா பாடுறா புள்ளிய, புள்ளிய வளர்த்தா பாடுறா.
இருக்கட்டுங்க, விடுங்க.
பேசாத பேசாதீ.
முன்னேறி சரி இருந்தா தானே பின்னேறி சரியா இருக்கும்.
ஏண்டா ஏன் இங்க வந்துடுற முதல்ல நீ
ஆட்டக்காரி ஓலாத்துக்காண்டா புள்ளி தான் ஓலாத்துக்கு நடக்கும். பாக்குற என்ன சொல்லுவாங்க, எந்த ஜவுளியா புள்ளைய வளர்த்தாலும் சொல்ல மாட்டாங்க.
சரி எப்படியோ ஒண்ணு. டேய் விடுங்கடா விடுங்கடா, எப்படியோ ஒண்ணு.
சரி விடுங்க. ஆமா
எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு புள்ள, அவன் சௌகரியம் வச்சுக்கிட்டு வாழ போறவன் அவன்.
ஆமாங்க,
அப்படியே விட்டுரு.
சரிடா, திருமணத்துக்கு சம்மதம்.
அவன் விருப்பம் போல விட்டுடுங்க.
நீ போயிட்டு போய்
வா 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 போ.
மனக்கோலத்துல இருங்க ஐயா, மனக்கோலத்துல இருங்க
போ போப்பா போப்பா. டேய் சொன்னானே கண்ணகி வீடு உனக்கு தெரியுமா?
ஐயா. கணிக்கு வீடு எனக்கு தெரியுங்க.
சரி வாங்க.
வா வா வா.
வாடா.
இந்த இன்றைய நாள் மிக சிறப்போடு திருமண நாள் காணும் அப்பு ரம்யா அந்த குடும்பத்தின் சார்பாக என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அப்பு ரம்யா அந்த குடும்ப திருமண காணும் அந்த அன்புள்ளங்கள் பல்லாண்டு வாழ வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். நன்றி நன்றி நன்றி.
அம்மாடி, நாளை எதிர்த்து சந்திக்கலாம் என்று உரைத்தார். எப்பொழுது வருவார் என்று தெரியவில்லையே. வருட பார்க்கலாம். வருவார் வருவார் என்று வழிவழி விடுவாக்கி காத்துக் கொண்டிருக்கிறேன். கதிரவா கதிரவா என்று எவ்வளவாக மட்டும் துணியா தொழுத்துக் கொண்டே இருக்கிறது. அத்தா ஏன் ஆசை மணாளா
இந்த இனிவழியிலே நமது போலூர் டிடிஜல் இன்னும் மதிப்புக்குரிய உரிமையாளர் ஐயா தாம் அவர்கள் திருவாரல் தாம் அவர்கள் என்னுடைய ஆரணி ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் நூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். அண்ணன் தாம் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் வேகமா சொல்லலாம். நமது வேல் டிடிஜல் இன்னும் மதிப்புக்குரிய உரிமையாளர் சந்தோஷ் அவர்கள் என்னுடைய ரோஜா நாடக மன்றத்தினை பாராட்டி ரூபாய் ஐநூறு ரூபாய் வழங்கியிருக்கிறார்கள். நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். ஏ ஜிந்தின்னா கரி ஜிந்தின்னா கரி ஜிந்தின்னா கரி ஜிந்தின்னா தின்னா கரி ஜிந்தின்னா கரி ஜிந்தின்னா கரி ஜிந்தின்னா. ஏய்
வராத வாட குறித்தே எம்மானி வந்தேனி நானே தானே.
ஏ ஜிந்தின்னா கரி ஜிந்தின்னா கரி ஜிந்தின்னா கரி ஜிந்தின்னா தின்னா கரி ஜிந்தின்னா கரி ஜிந்தின்னா கரி ஜிந்தின்னா.
எங்கடா எவ்வளவு தூரம் வருது?
ஏங்க கிட்ட வந்துங்க, கண்ணகி வீடு பக்கத்து தெருதான்.
கிட்ட வந்துட்டோமா? அப்படியா?
ஆ
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை.
முத்து முத்தா பச்சரிசி வச்சது போல பல்வரிசை.
முத்து முத்தா பச்சரிசி பச்சது போல
பல்வரிசேம்
தொட்டு புட்டா மனசு தொட்டது ஏண்டி என் மனசு எம்மாடி பாட்டு பாடுச்சு கும்பல பூசி குலுங்குது ரோஜா. எம்மாடி பாட்டு பாடுச்சு ராஜா கும்பல பூசி குலுங்குது. காணக்குயிலே மணிகாடும் மயிலே மேடகிருக்கு பாட்டு பாடு. ஒன்னை எண்ணி கண்ணு விட்டு ஒண்ணு விடாம தொட்டு
ஏழேலங்குயிலே ஏழமல மயிலே லலலலலலலலா.
கால் ஈர சவுறு மாரி வீரான் பாருங்க.
கால் சிலிப்பாயிடுச்சு, கால்
பூமி காவாலே போட்டு அமுக்கிடுவேன்.
பாத்து வரது கிடையாது.
சாரி விட்டு
எங்கதான் இருக்குதா அந்த வீடு?
ஏங்க இதாங்க கண்ணுக்கு வீடு.
எங்க கூட்டுக்குதா?
ஐயோ கண்ணுக்கு வீடு பூட்டுக்குதே.
எங்க போயிருப்பா?
ஒருவேளை அங்க போயிருப்பாளா?
அங்கதான் போயிருப்பா.
ஆஹா இங்கதான் போயிருப்பா.
அங்க போயிருப்பா.
ஆ அங்கதான் போயிருப்பா.
அங்கதான் போயிருப்பா.
ஆ இங்கதான் போய் எங்கதான் போயிருக்கான்னு காட்டுறமா?
டேய் டேய், எங்கதான் போயிருப்பா?
ஒன்னை எண்ணி கன்னி மானம் ஓடுது பாரு தேகமெங்கும்.
கன்னிவனம் ஓடுது பாரு எந்த மனம்.
கன்னி மானம் ஓடுது பாரு தேகமெங்கும். ஒஞ்சலத்தான் கண்டு புட்டா நெஞ்சுக்குள் ஏனோ பாசமும். ஊரென்ன உலகம் என்ன நான் உன்னை சேர்ந்தா போதும் போதும். ஊரென்ன உலகம் என்ன ராசா நான் உன்னை சேர்ந்தா போதும். நேரம் இருக்கு நல்ல யோகம் இருக்கு நாளை முடிக்க நல்ல காலம் இருக்கு. திங்கத்தோறு கொட்டைக்கோறு ஒண்ணுக்குள் ஒன்னா சேர்ந்திருப்போம்.
ஏழேலங்குயிலே ஏழமல மயிலே லலலலலலலலலலலா லலலலலலலலா. எதிர்ந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நா நாக்கடி திந்து நாக்கடி திந்து நாக்கடி திந்து நா.
கலை.